ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Josephine. Love story part four. கடைசியாக நான் லவ் பண்ணுறேன். ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ அவங்க வந்து என்ன லவ் பண்ணுறாங்கன்னு சொன்னேன். எப்படி லவ் ப்ரொப்போஸ் பண்ணீங்க? நீங்கள் ப்ரொப்போஸ் பண்ணீங்களா இல்லை அண்ணன் ப்ரொப்போஸ் பண்ணாங்களான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் இன்ஸ்டா கேட்டுட்டு இருந்தீங்க. அதுக்கு தான் இன்றைக்கி நான் விளக்கம் தர போகிறேன், ஓகேவா? இது வந்து ரொம்ப எல்லாம் லெந்தாட்டு போகாது, கொஞ்சம் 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 தான். ஏன்னா லெந்தாக போட்டாலாம் நிறைய பேர் விரும்பி பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதனால பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படி வந்துட்டு இருக்கோம். ஓகே, இது பார்ட் ஃபோர். என்ன பார்த்தீங்கன்னா, லவ் நான் ப்ரொப்போஸ் பண்ணல, அவங்க அந்த அவங்க தான் என்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணாங்க. ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது என் கூட ஒரு அக்கா ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த அக்காவை கொண்டு விடக்கு இவங்க டெய்லி வருவாங்க. அப்படி வர டைம் தான் வந்து என்கிட்ட லவ் சொன்னாங்க. லவ் சொல்லி நான் வந்து அப்செட் பண்ணலை அப்செட் பண்ணலை. அதுக்கப்புறம் வந்து என்னன்னா, இவங்க வந்து டெய்லி நான் வே ஒர்க் முடி வேலைக்கு ஐயோ ஹாஸ்பிட்டலில் ஒர்க் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற நேரம்லாம் என்கிட்ட வந்து பேசுவாங்க. நான் வந்து அவாய்ட் பண்ணிட்டு தான் இருந்தேன். லவ் பண்ணலை பண்ணலைன்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் லவ் அவங்க நான் லவ் பண்ணல, அவங்க லவ் பண்ணி ஆறு நாள் ஆறு நாளாக எனக்கு பின்னாடி தான் திரிஞ்சாங்க. அடுத்து ஏழாவது நாள் என்கிட்ட வந்து சொன்னாங்க. அதுக்கு பிறகு எனக்கும் அவங்கள பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் லவ் பண்ணோம். லவ் பண்ணால ஜாலியாக இன்ட்ரெஸ்ட்டாக தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு அடுத்த கதை வந்து ஃபா பார்ட் ஃபைவ்ல சொல்லுவோம், ஓகேவா? அது வரை வெயிட் பண்ணிட்டு இருங்க. இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.